எதிர்க்கட்சியின் குற்றச்சாட்டு தொடர்பில் அமைச்சர் சஜித் பிரேமதாச இன்று கருத்து தெரிவித்தார்.
ගිය කාලේ රට පාලනය කරපු පාලකයෝ
கடந்த காலத்தில் நாட்டை ஆட்சி செய்தவர்கள் மின்சார கதிரை எனும் பிரமையை தோற்றுவித்து தேர்தலில் வாக்குகளை பெற்றுக்கொள்ள முயற்சித்தனர். நாட்டு பற்றாளர்கள் என தம்மை காட்டிக்கொண்டு ஒன்றிணைந்த எமது அரசாங்கம் நாட்டை காட்டிக் கொடுப்பதாகவும் இராணுவ வீரர்களை காட்டிக் கொடுப்பதாகவும் யுத்த போராட்டத்தை காட்டிக் கொடுப்பதாகவும் தோல்வியடைந்த எதிர்க்கட்சியினர் எம்மீது தொன்கணக்கில் பொய்யுரைத்தனர். எமது நாட்டின் மீது சர்வதேச குற்றச்சாட்டுள்ளது. எமது நல்லாட்சி அரசாங்கம் சகல குற்றச்சாட்டுகளுக்கும் பதிலளித்து எமது இராணுவ வீரர்களை பாதுகாக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிராக ஏதேனும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டாலும் சர்வதேச ரீதியில் நாம் அவரை காப்பாற்றுவோம். அன்று ஆட்சி பீடத்திலிருந்து கொள்ளையடித்தவர்கள் இன்று பொய்யான பிரசாரங்களை செய்து அரசியல் ரீதியாக பிரபல்யமடைவதற்கு முயற்சிக்கிறார்கள்.
ඒ හොරු රැළ තමයි දැන් මේ බොරු පච දොඩවලා දේශපාලන වශයෙන් ඒ අය ජනප්‍රිය වන්නට උත්සාහ කරන්නේ.
ஹம்பாந்தோட்டை ஹொடவில் பொக்கண பிரதேசத்தில் 31வது மாதிரி கிராமத்திற்கான அடிக்கல் இன்று நாட்டப்பட்டது. சத்யா என இந்த கிராமம் பெயரிடப்பட்டுள்ளது.